நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஜிமிக்கி கலெக்ஷன்ஸு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த நவதானிய விநாயகர் பார்த்துக்குவோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன்ட்டி ருபீஸு. நம்மக்கிட்ட இது அவைலபிளாக இருக்குது. ஒரு பீஸ் வேணும்னாலும் நீங்கள் இது வாங்கிக்கலாம். பாருங்கள், இது இந்த கவர் போட்டே உங்களுக்கு பேக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஒன்று ஒரு இது மட்டும் பிரித்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஜிமிக்கி ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா கேரளா ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இது புதுசாக இப்போ வந்திருக்கு. பேர் வந்து டூ ஹண்ட்ரட். கீழே வந்து பால்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், கிளியராக தெரியுதா? ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட். நல்லா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு ஜிமிக்கி மேலே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்குது ஜிமிக்கியில். பாருங்கள், எல்லாமே பேபி ஜிமிக்கியிலேருந்து கொஞ்சம் பெரியவங்க போடுற ஜிமிக்கி மாதிரியும், மேலே ஜிமிக்கிக்கு மேலே ஸ்டோன் வந்த மாதிரியும் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ ஜிமிக்கிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டோன் வந்த மாதிரி ஒரு ஜிமிக்கி. இருங்க, எத்தனை இருக்குன்னு பாருங்கள் கலெக்ஷன்ஸு. முத்து ஜிமிக்கிலாம் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் ஸ்டோன் வந்த ஜிமிக்கி. இது பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் ஜிமிக்கி, ஸ்டார்டிங் சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. சின்ன குழந்தைங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி டைப்பு. இது பார்த்திங்கன்னா பேர் ஹண்ட்ரடு. பாருங்கள், உங்களுக்கு டிசைன் நல்லா தெரியும். இதில் எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர், வீடியோவில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வாங்கி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு டிசைனு. மேலே பார்த்திங்கன்னா ஸ்டோன், கீழே ஜிமிக்கி. ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்றதுக்காக காமிச்சிருக்கோம். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே வந்து மூணு பால்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஜே டைப்பில் ஜிமிக்கி. மேலே வந்து பிங்க் கலர் ஸ்டோனு, கீழே வந்து பிங்க் கலரில் ட்ராப் தொங்குற மாதிரி இருக்கும். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா கம்மி. உங்களுக்கே தெரியும் நம்மக்கிட்ட ரேட் ரொம்ப கம்மின்னு.
பாருங்கள், இதிலே பார்த்தீங்கன்னா கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் தொங்குற மாதிரியும் ஜிமிக்கி இருக்குது, ஜே ஜிமிக்கி. அதான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னேன், உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. மேலே கொடுத்துருக்கிறது தான் வாட்ஸ்அப் நம்பர். வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ரைட் சைட் தெரியுது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அடுத்த டைப் பாருங்கள், மேலே ப்ளைனு, கீழேயும் ஃப்ளார் டைப்பில் ப்ளைன் ஜிமிக்கி. குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டைப்பான வரி ஜிமிக்கி மாதிரி அரும்பு டைப்பு. கீழே பார்த்தீங்கன்னா சைடில் அரும்பு இருக்கும். பாருங்கள், அடுத்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு லைனாக காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். அடுத்து மேலே வந்து ஸ்டோன் வச்சு கீழே ஜிமிக்கி, பிளைன் ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. அந்த ஜிமிக்கி எல்லாமே வந்து ஹண்ட்ரடு. இது வந்து இது ஒன்று மட்டும் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும் பேரு. கீழேயும் பால் தொங்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன், ஒயிட் ஸ்டோனு, மிடில் மட்டும் பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும் ஜிமிக்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஜிமிக்கி பாருங்கள், டூ லைன் ஸ்டெப் வந்த மாதிரி இருக்கும். இதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே அதுக்கு கீழே ஒரு பால் தொங்கும். டூ லைன் ஸ்டெப்பு, அதுக்கு கீழே பால். நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப thanks. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து திராட்சை கொத்து மாதிரி தொங்கும் அரும்பு ஜிமிக்கி பிளைன். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான். அந்த மேலே ஸ்டோன் வச்சது மட்டும்தான் ஒன் ஃபிஃப்டி. இது பார்த்தீங்கன்னா பேர் ஹண்ட்ரட். பாருங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது சின்ன மேலே வந்து ஸ்டோன் வச்சது, பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கீழே ஃப்ளார் டைப்பில் ஒரு பால் தொங்குற மாதிரி, பேபி ஜிமிக்கி மாதிரி நல்லாயிருக்கும். எல்லாருமே இது போடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு கீழே ஜிமிக்கி மட்டும். பாருங்க, கொஞ்சம் மேலே தோடு கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முத்து ஜிமிக்கி, மேலே முத்து, கீழே வந்து ஜிமிக்கிலேயும் முத்து ஹேங்கிங் தொங்கும். இதுவும் பேர் ஹண்ட்ரட் தான்.
பாருங்கள், முத்து ஜிமிக்கி. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜிமிக்கி, சின்ன ஸ்மால் ஜிமிக்கி. இது சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே போடலாம். ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிசைன் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி வியூ பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜே ஜிமிக்கிலேயே வந்து முத்து டைப், மேலேயும் முத்து பீட்ஸு, கீழேயும் முத்து. இதில் இருக்க முத்து பார்த்தீங்கன்னா கொட்டாது, ஏன்னா அதில் இருக்கிறது வந்து எல்லாமே கம்பி. இதில் முத்து பாசி பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு அதில் நல்லா அந்த கம்பியில் கொடுத்து கட்டியிருக்காங்க. அதனால் இது உங்களுக்கு முத்து வந்து எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. முத்து ஜிமிக்கி, ஜே ஜிமிக்கிலேயே முத்து ஜே ஜிமிக்கி பாருங்க. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் ஜிமிக்கியில் இருக்குது. நான் இப்போ எல்லா கலெக்ஷனும் உங்களுக்கு ஒரு ஒரு பீ ஒரு ஒரு பேராக எடுத்து வியூ பண்ணேன். உங்களுக்கு இதில் எது வேணுமோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. நன்றி நண்பர்களே, வணக்கம்.